மாணவ செல்வங்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு அறிவியல் உறுப்பு மண்டலங்கள் அந்த பாடத்துக்கான புக் பேக் எக்ஸசைஸ் ஆன்சர் பார்க்க போகிறோம். ஐந்தாம் வகுப்பு கணக்கு அறிவியல் tamil பாடத்துக்கும் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயனடைங்க. மாணவ செல்வங்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு அறிவியல் உறுப்பு மண்டலங்கள் அந்த பாடத்துக்கான புக் பேக் எக்ஸசைஸ் ஆன்சர் பார்க்க போகிறோம். கவனமாக வாசித்து அதுக்குள்ளே ஆன்சரை குறித்து படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும். ஓகேயா? மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மனித உணவு பாதையின் நீளம் என்ன? மனித உணவு பாதையின் நீளம் ஆறு முதல் ஒன்பது மீட்டர். மற்ற ஆன்சர் எல்லாமே தவறான விடை. ஏன்னா நம்ம அந்த உணவுக்குழல் அந்த இதில் பார்க்கும்போது உணவு பாதை நீளம் வந்து ஆறு முதல் ஒன்பது மீட்டர் தான். அதனால் அதுதான் சரியான ஆன்சர். அடுத்து, சுவாசத்துடன் தொடர்புடைய உறுப்பு எது? சுவாசத்துடன் தொடர்புடைய உறுப்பு நுரையீரல்கள். அந்த ஆன்சரை டிக் அடிச்சுக்கிறேன். அடுத்து, நமது உடலில் எத்தனை சிறுநீரகங்கள் உள்ளன? சிறுநீரகம்னா கிட்னி. நம்மளுக்கு அவரை விதை வடிவில் ரெண்டு சிறுநீரகங்கள் இருக்குது. இப்போ அதுக்கான ஆன்சர் வந்து இரண்டு. மூளையின் செயல்பாட்டு அலகு. மூளையினுடைய செயல்பாட்டை எந்த அலகால் சொல்கிறாங்க அப்படின்னா நியூரான். நியூரான். அடுத்து, இரத்தத்தை உந்தி தள்ளுவது இதயம். இரத்தத்தை உருந் உந்தி தள்ளுவது எது? இதயம். அடுத்து, கோடிட்ட இடத்தை நிரப்புக. உறுப்புகளின் தொகுதிகள் டேஸ் மண்டலத்தை உண்டாக்குகின்றன. உறுப்புகளின் தொகுதிகள் உறுப்பு மண்டலத்தை உண்டாக்குகின்றன. அடுத்தது நெக்ஸ்ட்டு, உடல் கழிவுகளை வெளியேற்றும் செயல் கழிவு நீக்கம் எனப்படும். உடல் கழிவுகளை வெளியேற்றும் செயல் வந்து என்னது? கழிவு நீக்கம் எனப்படும். மூன்றாவது, மனித இதயத்திலுள்ள அறைகளின் எண்ணிக்கை நான்கு. மனித இதயத்தில் எத்தனை அறைகள் இருக்குன்னா நான்கு அறைகள் இருக்கு.
சிறுநீரகங்களின் செயல் அலகு நெஃப்ரான்கள். சிறுநீரகங்களின் செயல் அலகு என்னது? நெஃப்ரான்கள். மனித நரம்பு மண்டலம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மனித நரம்பு மண்டலம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்து சரியா தவறா? மனித சுவாச மண்டலத்தில் மூச்சு குழாயின் நீளம் எட்டு முதல் பத்து சென்டிமீட்டர். இது தவறான விடை. எனவே இது வந்து தவறு. இரத்த ஓட்ட மண்டலம் இதயம், இரத்தம் மற்றும் இரத்த குழாய்களை உள்ளடக்கியது. இது சரியான விடை. எனவே இது வந்து சரி. இரத்தத்தின் முக்கிய பணி ஊட்டச்சத்து, ஆக்சிஜன், கழிவுப் பொருள்கள் மற்றும் ஹார்மோன்களை கடத்துவதாகும். இதுவும் சரியான விடை. மூளை மார்பெலும்புகளால் மூடப்பட்டுள்ளது. இது தவறு. மூளை வந்து மார்பு மார்பெலும்புகளால் மூடப்படவில்லை. அதனால் இது வந்து இங்கே வந்து மூளை மார்பெலும்புகளால் மூடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து தவறான விடை. சிறுநீரகங்களின் செயல் அலகு நியூரான். சிறுநீரகங்களின் செயல் அலகு நியூரான். இதுவும் தவறான விடை. அதனால் இதை தவறுன்னு எழுதிக்கணும். அடுத்த பயிற்சி, பொருந்தாத ஒன்றை வட்டமிடுக. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதில் எது வித்தியாசமானதோ, பொருந்தாதது எதுவோ அதை நம்ம வட்டமிடணும். இப்போ ஒன்றாவது பாருங்கள், வாய், வாய்க்குழி, தொண்டை, நுரையீரல். இந்த வாய், வாய்க்குழி, தொண்டை இதெல்லாமே உணவு பாதை. ஆனால் நுரையீரல் மட்டும் இதில் மாறுபட்டு இருக்குது. அதனால் நுரையீரலை வட்டம் போடணும். ரெண்டாவது நாசி, நாசிக்குழி, தொண்டை, வயிறு. இதில் வித்தியாசமானது எது? இதில் வித்தியாசமானது வயிறு. எனவே அதை வட்டம் போட்டுறேன். அடுத்து மூணாவது பாருங்க, வாய், உணவு குழாய், வயிறு. வாய், உணவு குழாய், வயிறு, சிறுநீரகம். இதில் வித்தியாசமானது சிறுநீரகம். அதனால் சிறுநீரகத்தை வட்டம் போடணும். நான்காவது சுவைத்தல், கேட்டல், சிந்தித்தல், நுகர்தல். இதில் வித்தியாசமானது சிந்தித்தல். இதில் வித்தியாசமானது எது? சிந்தித்தல். அதை மட்டும் நம்ம வட்டம் போடணும். அடுத்து ஐந்தாவது பெருமூளை, சிறுமூளை, முகுளம், நெஃப்ரான். இதில் மு வித்தியாசமானது பாருங்கள், நெஃப்ரான்.
நம்ம ரெஃப் நெஃப்ரான்னா எதை பார்த்து எது எதை எந்த அலகு? சிறுநீரகங்களின் செயல் அலகு தான் நெஃப்ரான். மற்ற மூணும் பாருங்கள், மூளை சம்பந்தமானது. பெருமூளை, சிறுமூளை, முகுளம் எல்லாமே மூளை மூளையினுடைய பிரிவுகள். அதனால் இது வித்தியாசமானது நெஃப்ரான்கள். இது போல் தான் ஒவ்வொன்றையும் நம்ம வாஸ்து பார்த்து எது எதோடு தொடர்புடையது, எது வேறுபட்டது அப்படிங்கிறத பார்த்து கண்டுபிடிக்கணும். அடுத்து பொறுத்துக. செரிமான மண்டலம், இதை நேராக நீங்கள் எடுத்து எழுதணும். நான் இதில் நம்பர் போட்டிருக்கேன், நீங்கள் அதை நேராக எடுத்து எழுதணும். செரிமான மண்டலம் எதுக்கு வரும்? உணவு குழாய். செரிமான மண்டலம் உணவு குழாய். ரெண்டாவது சுவாச மண்டலம் நுரையீரல். சுவாச மண்டலம் நுரையீரல். இரத்த ஓட்ட மண்டலம் இதயம். இரத்த ஓட்ட மண்டலம் இதயம். அடுத்தது கழிவு நீக்க மண்டலம் சிறுநீரகம். கழிவு நீக்க மண்டலம் எது? சிறுநீரகம். நரம்பு மண்டலம் மூளை. நரம்பு மண்டலம் வந்து எது? மூளை. இது போல் நேர நேரம் எடுத்து எழுதிடணும். அடுத்து சுருக்கமான விடையளிக்கு நான் கீழே ஆன்சர் வந்து டைப் பண்ணி போடுறேன். அதை நீங்கள் புஸ்தகத்தில் குறித்து படித்தாலும் சரி, இல்லை அதையே பார்த்து படிச்சுக்கிட்டாலும் சரிதான். இதுபோல் பல வீடியோஸ்களோட அடுத்து உங்களை சந்திக்கிறேன். யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயத்தை மறக்காமல் பண்ணிடுங்க. நீங்கள் மட்டும் பயனடைஞ்சால் போதாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிடுங்க. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக Subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.